ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் அடிப்படை வேர் லக்கினம் ரிஷபராசி. ரிஷப லக்கினம் என்பது காலபுருஷனுக்கு இரண்டாவது பாவக்கட்டம். சுக்கிரன் இங்கு அதிபதியாக திகழ்கிறார். வேத ஜோதிடத்தில் சூரியன் என்றால் சிவன். அவர் எங்கிருக்கிறாரோ அங்கு அருகாமையில் சக்தி இருப்பார் என்பது சூட்சும விதி. ரிஷபலக்கினம் கிருத்திகை இரண்டு மூன்று நாலாம் பாதங்களும் ரோகிணி நட்சத்திரமும் மிருகசீரிசம் நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதங்களும் அடங்கியுள்ளன. இங்கு நட்சத்திர சாரதிபதி சூரியன், சந்திரன் மற்றும் செவ்வாயின் காரத்துவம் உள்ளடங்கியுள்ளது. லக்கினம் விழும் புள்ளி எந்தெந்த நட்சத்திரம் சாரம் பெறுகிறதோ அங்குதான் அதன் காரத்துவம் மாறுபடும். இதில் ரிஷப லக்கினத்தின் அதிபதி சுக்கிரன் என்பவர் நன்மையும் தீமையும் சேர்ந்து அளிப்பவர். ஏனென்றால் சுக்கிரன் லக்கினத்திற்கு ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியாவதால் அரை அசுபராகிறார். இந்த லக்கணத்துக்கு கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் ஆகிய ராசிகள் நட்பு ராசிகளாக அமைகின்றன. வான்வெளியில் இந்த சின்னமுள்ள ஒரு நட்சத்திர கூட்டத்தின் அமைப்பு எருதை போல தோற்றமளிக்கும். அதனால் இந்த சின்னம் ரிஷபம் என்று அழைக்கப்படுகிறது. ரிஷபம் என்ற வடமொழி சொல்லுக்கு தமிழில் எருது என்று பொருள். ஜாதகருக்கு எருதின் அமைப்பும் மற்றும் ஸ்திரத்தன்மையும் கொண்டவர்களாக இருப்பார்கள். கொஞ்சம் நடுத்தர உயரம், கம்பீரமான தோற்றம், குனிந்தும் மிருதுவான காதுமடல் கொண்டவராகவும், தோள்கள் கடினத்தன்மையும் மிருதுவான நடையும் விரிவான மூக்கும் பற்கள் சிறுத்தும் வரிசையாகவும் நெற்றி அகன்றும் காணப்படும். ரிஷபலக்கணம் ஜாதகருக்கு குணநலம் பார்த்தால் பேச்சில் தேனாகவும் வசீகர தோற்றம் இருக்கும். கடின உழைப்பாளியாகவும் கோபம் தெரியா வண்ணம் இருக்கும். ஆனால் கோபம் அதிகமானால் அவர்கள் செயல் அதிரடியாக இருக்கும். அலங்கார பிரியராகவும் அழகும் கவர்ச்சியும் கலைநயம் கொண்டவராகவும் சரியான நேரத்தில் அறிவானது வெளிப்படும். ஞாபக சக்தி, சகிப்புத்தன்மை, பிடியாத குணம், மெதுவாக சாத்துவ குணமாக தெரியும். எதிராளி பேசுவதை கவனமாக கேட்பார்கள். ஆனால் பதிலடி பலமாக இருக்கும். இந்த ஜாதக அலங்காரத்தில் கூறப்படுவது என்னவெனில், இடப லக்கணக்காரர்கள் சிவபூஜையில் சிந்தை செலுத்துபவன், உண்மை பேசுபவன், உணவு குறைவாக உண்பவன், கொஞ்சம் குண்டானவன், பிறருக்கு வேலை செய்பவன். அதே நேரத்தில் நீண்ட நாட்களுக்கு இருந்தால் அவன் முதலாளியாகவும் தெரிவான். புளிப்பு இவர்களுக்கு பிடிக்கும். கணித வல்லுநர், உயர்ந்த ஆடை ஆபரணம் அணிபவன், புத்திசாலி, விளையாட்டுத்தனம் இருக்கும். இருமல், கபம், கழுத்தில் வியாதி வயதான பிறகு இவருக்கு சில நேரத்தில் இருக்கும். மழலையர் பேசுவதை கேட்பவர். சிறு வயதில் அக்னி பயத்திற்கு ஆட்படுவான் என்று கூறப்படுகிறது. இதில் கிருத்திகை இரண்டு மூணு நாலாம் பாதங்கள். கிருத்திகை இரண்டு மூணு நாலாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரன் மற்றும் சூரியனின் காரத்துவம் கலந்திருப்பார்கள். இது தவிர பாதங்களில் மாறுபடும். முருகப்பெருமானும் கிருத்திகை நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். பொதுவாக ரிஷப கிருத்திகையில் பிறந்தவர்கள் குணநலம் பார்த்தால் சாஸ்திரம் தெரிந்தவர்கள், மகிழ்ச்சியை தேடி செல்பவர்கள், தேவையற்ற சினம் கொண்டவர்கள், வெற்றியுடையவர்களை சிநேகமாக கொண்டவர், நினைத்ததை முடிக்காமல் விடமாட்டார்கள், நண்பர்கள் கூட்டம் உண்டு, ஒழுக்கம் கடைபிடிக்க சில நேரம் தவறியவன், நேசமும் நட்பும் உள்ளவர்கள், சுதந்திரத்தை விரும்பத்தக்கவர். ஒரு சிலர் தீமை செய்பவராகவும் மற்றும் மற்றவர்களை மதிக்காதவராகவும் இருப்பார்கள். படிப்பு குறைவாக இருக்கும், பொறுமையற்றவர், ஏதாவது ஒரு வகை துக்கம் இருக்கும், நல்ல தோற்றம் உள்ளவன், சட்டென கோபம் வந்துவிடும், நேர்மறையான எதிரிகள் உண்டு, கர்வம் கொஞ்சம் இருக்கும். ரோகிணி ஒன்று ரெண்டு மூணு நாலாம் பாதங்கள்.
சந்திரனுக்கு மனதுக்கு பிடித்தவர் ரோஹிணி. தட்சிணையின் இருபத்தி ஏழு பெண்களில் ஒருவர். இதற்கும் ஒரு புராண கதை உண்டு. இந்த நட்சத்திரம் விண்வெளியில் அதிகம் ஒளிரும் தன்மையுடையது. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சௌபாக்கியமும் சௌந்தரியமும் முரட்டுத்தன்மை இருக்கும். சிலருக்கு சிறு வியாதி இருந்து கொண்டிருக்கும். கவிதை கற்பனையில் இருந்து கொண்டிருப்பார்கள். சினிமா துறை என்பது இவர்களுக்கு பிடித்த ஒன்று. தன்மானமிக்கவன், கருணை அமைதி மிக்கவன், ஒழுக்கமானவன், வாய்மை மிக்கவன், சாந்த சொரூபி, ஜீவநேயம் கொண்டவன், குருவின் ஆசீர்வாதம் மிக்கவன், இசையில் ஆர்வமிக்கவர், சூட்சம மந்திரம் ஜபிப்பவர், இலக்கிய ஆர்வம் குறைவு, தெளிவான ஆராய்ச்சியில் ஈடுபடுவார். எல்லோரிடமும் இதமாக பேசி நோக்கை அடைவான். பிறருக்கு சொல்லிக் கொடுப்பதில் வல்லவர்கள். பெரிய பதவியை நோக்கி செல்பவர்கள். பெண்களுக்கு பிரியமானவர்களாகவும் அறிவுரைகளை கேட்பவர்களாகவும் வருங்காலத்தை பற்றி யோசிப்பார். மெல்லிய குரலில் பேசுவார்கள். சொன்ன சொல்லை காப்பாற்றுவார்கள். செல்வம் அதிகப்படுத்துவதில் ஆர்வம். பிள்ளைகள் மீது அதிக அன்பு கொண்டவர்கள். பாராட்டு பெறுவார்கள். சுகபோக வாழ்க்கையை வாழ பிடிக்கும். சோம்பேறித்தனமும் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு மோர், பழரசம், இளநீர், பசும்பால் பானங்கள் மற்றும் கார உணவு வகை மிகவும் பிடிக்கும். இதில் மிருகசீரிசம் ஒன்று இரண்டாம் பாதங்கள். இது வான்வெளியில் நட்சத்திரங்கள் ஒன்று கூடி மான் தலை போல அல்லது தேங்காய் கண் போல் வான்வெளியில் காட்சி தரும். இவற்றின் அதிபதி செவ்வாயாகும். முதல் இரண்டு பாதங்கள் ரிஷபத்திலும் மற்றவை மிதுனத்திலும் இருக்கும். இது செவ்வாயின் நட்சத்திரம் என்பதால் இந்த லக்கணத்தில் துணிச்சல் அதிகம் இருக்கும். திடமான நம்பிக்கை அதைவிட அதிகம் இருக்கும். சுறுசுறுப்பானவர், செல்வமுடையவன். சுறுசுறுப்பானவர்கள், மரியாதையுடன் நடப்பவர்கள், தற்புகழ்ச்சி உடையவர்கள், பிறரை மட்டம் தட்ட ஆசைப்படுபவர்கள், சதைப்பற்று மிக்கவன், அரக்க குணம் கொண்டவன், கோபக்காரன், கொஞ்சம் பொய் பேசுவான், கவர்ச்சியானவன், பெண்களை கவர்பவன், அன்பு கொண்டவன், முன் யோசனையாளி, நியாய வழக்கு தொடுப்பவன், தாய்நாட்டை மறக்காதவர்கள், சுய சிந்தனையோடு அதிகம் உண்டு, அபார நினைவாற்றல் இருக்கும், மகிழ்ச்சியானவர், முன்கோபம் அதிகம் இருந்தாலும் மற்றவர்களிடம் தாழ்ந்து நடக்கும் பண்பு இருக்கும், சகோதர உறவுகளில் சச்சரவு உடையவர், கல்வியில் தடங்கள் உடையவர். செல்வம் பெருக விளக்கை குளிர வைக்கும் போது இந்த தவறை மட்டும் செய்யாதீங்க. வீட்டில் வரலட்சுமி கடாட்சம் குறைய இதுவும் ஒரு காரணம்தான். தினமும் பூஜை அறையில் தீபம் ஏற்றும் போது எந்த அளவிற்கு பயபக்தியோடு ஏற்றி வைக்கிறோமோ அதே போல தான் விளக்கை மலையேற்றும் போதும் பயபக்தியோடு குளிர வைக்க வேண்டும். சில பேர் ஏற்றும்போது ரொம்பவும் மந்திரங்களை சொல்லி விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டு ஏற்றுவார்கள். ஆனால் விளக்கு குளிர வைக்கும்போது அப்படியே வந்து ஒரு பூவை எடுத்து நெருப்பின் மீது வைத்து விளக்கை சாதாரணமாக குளிர வைத்து விட்டு சென்று விடுவாங்க. இது மிகவும் தவறான ஒரு விஷயம். தீபத்தை குளிர வைக்கும்போது அதை முறைப்படி எப்படி குளிர வைக்க வேண்டும் என்பதை பற்றிய சின்ன ஆன்மீக ரீதியான குறிப்பை தெரிந்து கொள்வோம். தீபத்தை குளிர வைப்பதற்கு முன்பாக மகாலட்சுமியை மனதார நினைத்து கொள்ள வேண்டும். இன்று எங்களுடைய வீட்டில் தீபம் சுடர்விட்டு எரிந்தது போல இனியும் வரக்கூடிய நாட்களிலும் தினம் தினம் தீபம் ஏற்றப்பட்டு வெளிச்சம் பிரகாசமாக மகாலட்சுமி ஜோதி வடிவில் எரிய வேண்டும் என்ற வேண்டுகோளோடு தீபத்தை நமஸ்காரம் செய்துவிட்டு அதன் பின்பு குளிர வைக்க வேண்டும். வீட்டில் உள்ள இருளை நீக்கக்கூடிய தீப சுடர் அல்லவா அது. ஆகவே அந்த தீபம் குளிர்ந்த பிறகும் பிரகாசமாக மகாலட்சுமி நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த குறிப்பை எல்லோரும் பின்பற்ற வேண்டும். அடுத்தபடியாக தீபத்தை குளிர வைப்பதற்கு வெள்ளி குச்சி பயன்படுத்துவது சரியான வழி என்று சொல்லப்பட்டுள்ளது. வெள்ளி குச்சியில் திரியை உள்பக்கமாக இழுத்து விட்டால் எண்ணெயில் தீபம் குளிர்ந்துவிடும். ஆனால் எல்லோராலும் இந்த வெள்ளி குச்சியை வாங்கி பூஜை அறையில் வைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது இனிப்பு சுவை நிறைந்த கற்கண்டை வைத்து இந்த தீபத்தை குளிர வைக்கலாம். ஒரு சிறிய டைமண்ட் கற்கண்டு இருந்தால் கூட அதை எடுத்து அந்த தீப சுடரில் வைத்தால் தீபம் மலையேறிவிடும். அப்படி இல்லை என்றால் மாதுளை பழக்குச்சி, நெல்லிக்காய் குச்சி, மருதாணி குச்சி இப்படி இந்த மரத்திலிருந்து சிறிய குச்சிகளை உடைத்து வந்து வீட்டில் வைத்து கொள்ளலாம். அந்த குச்சிகளை வைத்து விளக்கை மலையேற்றலாம். சில பேர் வீடுகளில் ஏற்றிய விளக்கை மலையேற்ற வைக்க மாட்டார்கள், தானாக குளிரட்டும் என்று விட்டுவிடுவாங்க. இப்படி செய்வது தவறா சரியா என்ற விவாதத்துக்குள் நாம் செல்ல வேண்டாம். ஆனால் விளக்கு திரியானது விளக்கில் முழுமையாக எரிந்து கருகிய வாடை எப்பொழுதுமே வீசக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். விளக்கின் மீதம் இருக்கும் பழைய எண்ணெயை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைத்துவிட்டு அதன் பின்பு பூஜை பாத்திரங்களை தேய்க்கலாம். மீண்டும் அந்த பழைய எண்ணெயை விளக்கில் ஊற்றி பூஜை அறையில் ஏற்றாதீர்கள். வேறு ஒரு மண் அகலில் ஊற்றி அந்த மண் அகல் விளக்கை நிலைவாசலில் வைத்து ஏற்றலாம். காலை மாலை இரண்டு வேளையும் பூஜை அறையில் தீபம் ஏற்றுவது என்பது நல்ல பழக்கம். அது வீட்டுக்குள் ஒரு லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்தான். கூடுமானவரை முந்தைய நாள் காலையில் எந்த நேரத்தில் விளக்கேற்றினீர்களோ அடுத்த நாள் காலையும் அதே நேரத்தில் விளக்கேற்ற வேண்டும். அதாவது தினந்தோறும் தொடர்ந்து ஒரே நேரத்தில் விளக்கேற்றுவதை கடைபிடித்து வர வேண்டும். இன்று காலை ஆறு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை காலை ஏழு மணிக்கு விளக்கேற்றுவது, நாளை மறுநாள் எட்டு மணிக்கு விளக்கேற்றுவது என்று நேரத்தை மாற்றாமல் ஒரே நேரமாக தினமும் காலையில் ஒரே நேரத்தில் விளக்கேற்ற ஒரே நேரத்தை நிர்ணயித்து கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் இறையருள் ஒளி நமது உடலில் பட்டு ஒருவிதமான அதிர்ஷ்ட அலைக்கற்கள் நம்மளை வந்து சேரும். இன்று நாம் காலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை நம் வீட்டிற்குள் அழைத்திருப்போம். மறுநாள் காலையும் மகாலட்சுமி ஆறு மணிக்கு நம் வீட்டு வாசலில் வந்து நிற்பார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நாம் உள்ளே அழைக்காமல் விட்டுவிடக்கூடாது என்பதற்காக தான் இப்படி ஒரு சாஸ்திரம் நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. மாலையும் அதே போலதான். மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஏற்றுவதாக இருந்தால் தினமும் அந்த ஐந்து முப்பது மணிக்கு மாலை நேரத்தில் விளக்கேற்றப்பட வேண்டும். அப்படி இல்லையா ஆறு மணி என்றால் தினமும் மாலை ஆறு மணிக்கு தீபம் ஏற்றும் பழக்கத்தை வைத்துக் கொள்ளவும்.